வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester, இந்த செகண்ட் semester exam வந்து எப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. சார் எக்ஸாமுக்கு தயாராகணும், ஸோ எக்ஸாம் வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன கேட்குறீங்க. உங்களுக்கு எக்ஸாம் வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதை பற்றி தான் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு சர்க்குலர் வந்துச்சு. அதாவது ஒர்க்கிங் டேஸ் வந்து எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. பட் என்னன்னா அந்த ஒர்க்கிங் டேஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நான் சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். நான் விசாரிச்ச வரைக்கும் உங்களுக்கு எப்போ எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதைத்தான் நான் சொல்றேன். யூனிவர்சிட்டியில இருந்தோ எந்த ஒரு கன்ஃபார்ம் நியூஸும் எதுவுமே வரல. இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ அதனால வந்து சார் எக்ஸாம் என்ன சார் நீங்க இப்போ சொன்னீங்க திடீர்னு இப்போ வந்துருச்சு அப்படிலாம் நீங்க கேட்டுறாதீங்க. நான் இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் தயாராகிக்கலாம். ஸோ இந்த டேட்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் படிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்றதுக்காகத்தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி நம்முடைய இந்த B.ED second semester கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் யூனிட் வைஸாக 5 mark question, 10 mark question, important question நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை செலக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சுங்க. மோஸ்ட்லி நான் கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் கவர் பண்ணிட்டாவே வந்து எக்ஸாம் நம்ம நல்லா பண்ணிடலாம். நான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை உரிமைகள் மற்றும் கடமைகள் இந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான் நான் இன்னும் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்காம இருக்கேன். அதை கொஞ்சம் யூனிட்டை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சார் செகண்ட் semester exam எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவனிங்க, ஜூலை மந்த்து 23ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? 23ஆம் தேதிக்கு மேல, சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ஆகஸ்ட் மந்த் தான் இருக்கு, சரிங்களா? சார் ஆகஸ்ட் மந்த் இருக்கு, அப்புறம் ஏன் சார் நீங்க அடுத்த மாசம் 23ஆம் தேதி கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி கிடையாது, பாண்டிச்சேரி அந்த யூனிவர்சிட்டியில வந்து அவங்களுக்கு எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஸ்டார்ட் பண்ணி 10ஆம் தேதிக்குள்ள அவங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருது. எப்பயுமே பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி அந்த யூனிவர்சிட்டியில் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் நமக்கு வரும். இது லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டில இருந்து பாத்தீங்கன்னா ஜூலை மாசம் கடைசியில தான் எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ நமக்கு ஆகஸ்ட் மாசம் வந்துச்சு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கே அவங்களுக்கு எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, 10ஆம் தேதிக்குள்ளே முடியுது. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உங்களுக்கு 23ஆம் தேதி கொஞ்சம் முன்னாடியே கொடுக்குறேன். ஒருவேளை முன்னாடியே வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம்? அதனால ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாம் வந்து 23ஆம் தேதிக்கு மேலே நடக்கும் அப்படின்ட்டு அதை மைண்டில் வச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு ஆகஸ்ட் தள்ளி போச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் திடீர்னு வந்துருச்சுன்னா அதுதான் நமக்கு பிரச்சனை. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் 23ஆம் தேதியை மைண்டில் வச்சு 23ஆம் தேதிக்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மைண்டில் வச்சு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஃபர்தராக எதுவும் அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் அந்த டேட் சொல்கிறேன். சரிங்களா? அதை முன்னாடி நான் சொல்லிட்டேன். என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு ஆகஸ்ட் மாதம் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ என்னன்னா, இந்த பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் அடுத்த மாதம் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கே வைக்கிறாங்க. அது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு 23ஆம் தேதி கேட்குறேன். சரிங்களா? ஒருவேளை இந்த 23ஆம் தேதி வந்து செகண்ட் இயருக்கு எக்ஸாம் நடந்துச்சுன்னா, நல்லா கவனிச்சுங்க, இந்த 23ஆம் தேதி வந்து செகண்ட் இயருக்கு எக்ஸாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்ல தள்ளி வச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நமக்கு வந்து இந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்ட சொல்லி சர்க்குலர் வரும். அதை வச்சு நம்ம ஒரு டேட் வந்து நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்றேன். சரிங்களா? நீங்க என்ன செய்யுங்க, இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 3 யூனிட்டை செலக்ட் பண்ணி படிங்க. நான் அடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்க எந்தெந்த 3 யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்கணும், எதை படிச்சு நமக்கு ஈஸியா இருக்கும், எதை படிச்சா நம்ம எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.